நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சாஷி அனந்த கோடி நமஸ்காரம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த காலத்துல எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் நிறைய போயிட்டு வரோம். எல்லாரும் கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கோம். யாரும் மெட்ராஸ் சிட்டியில உட்காரல. நான் மெட்ராஸ்ல பிறந்தேன் அப்படின்லாம் இல்ல. உங்க தாத்தா வந்தார் மெட்ராஸுக்கு. ராஜாஜி காலத்துல இருந்தாரா இல்ல அந்த காந்தியடிகள் இந்த காலத்துல வந்து மெட்ராஸ்ல வந்து உட்கார்ந்தாரா தெரியாது. ஆனா பூர்வீகம் ஒண்ணு உண்டு. முதல்ல குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க பூர்வீகத்தை. இந்த காலத்து குழந்தைகளை கேட்டா நாங்க மெட்ராஸ் அப்படிங்கும். மெட்ராஸ் சொல்லக்கூடாது, பூர்வீகம். ஒருத்தர் சொல்லுவான் நான் கும்பகோணம் சார் அப்படிம்பா. ஒருத்தன் சொல்லுவான் நான் தஞ்சாவூர்மா, ஒருத்தன் நான் திருநெல்வேலிம்பா, ஒருத்தன் நான் மரக்காணம்பர், ஒருத்தர் வந்தவாசிம்பர். எங்க தாத்தா அங்கதான் சார் பிறந்தார். முதல்ல குழந்தைகளுக்கு பூர்வீகத்தை சொல்லிக் கொடுங்கள். ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப நமக்கு ஒரு பெரிய அபார ஒரு சக்தி கிடைக்க போகுது. அதுல இருந்து தயவு செய்து நம்ம ஊர் சொந்த ஊரை சொல்லிக் கொடுங்கள். அது நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்க போகுது பாருங்க. என்ன தெரியுமா? பேரனுக்கும் சொல்லணும், ஏ உங்க அப்பா வந்து மெட்ராஸ்ல பிறந்தாரு தவிர உங்க அப்பாவுக்கு சொந்த ஊர் என்ன தெரியுமா? திருநெல்வேலி பக்கத்துல உள்ள ஒரு சாத்தனூர் ஒரு ஊரு கிராமம். அங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடந்து போகணும். இப்பெல்லாம் பஸ் வசதி இருக்கு, ஆட்டோ இருக்கு அப்படிம்பர். கொண்டு காமிங்க குழந்தைகளை, கிராமவாசத்தை காமிங்கள். ஏன் இங்க கொண்டு வரேன் தெரியுமா? இந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய அபார சக்தி கிடைக்க போகுது. நீங்க மெட்ராஸ்ல தயவு செய்து மெட்ராஸ்ன்னு சொல்லிக்காதீங்க. அபார சக்தி கிடைக்க போகுது. என்ன சக்தி தெரியுமா? கிராம தேவதையுடைய சக்தி நமக்கு வேணும் முதல்ல. ஏன் இங்க சொல்ல வரோம் அப்படின்னா, எத்தனை பேராத்துல கல்யாணம் ஆகல தெரியுமா? எத்தனை பேராத்துல குழந்தை பிறக்கல தெரியுமா? எத்தனை பேராத்துல கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறா. சில பேராத்துல சம்பாதிச்சுன்னு வரா, கடனையும் வாங்கின்னு வரா, ரெண்டும் நடந்துட்டு இருக்கு. சந்தோஷமே இல்லை சார், நான் சந்தோஷமா இருக்கணும், என்ன பண்றது அப்படின்னா நம்ம கிராமத்துக்கு போங்க சார். அங்க என்ன இருக்கு அப்படின்னா, முதல்ல கிராம தேவதைகள். நீங்க குலதெய்வத்தை வழிபட போறீங்க இல்லையா? சில பேர் சிவன் கோயில்ல போவா, பெருமா கோயில் வச்சிருவா, எல்லாம் பண்ணுவா. கிராமத்துக்குன்னு கிராம தேவதை இருக்கும். இது குலதெய்வம் மாதிரி நமக்கு. என்ன அப்படின்னா, அந்த குலதெய்வம் உள்ள இருக்கும். கிராமத்துக்கு கிராம தேவதைன்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொரு ஊர்ல பிறந்தவாளுக்கு தெரியும் என்ன கிராம தேவதைன்னு. முனீஸ்வர சுவாமின்னு ஒருத்தர் இருப்பார். ஐயனார் இல்லாத ஊரே கிடையாது.
அடுத்ததாக வீரன் காளி, இதுதான் சார் கிராம தேவதை அவதாரம். அம்பாள் ரூபமா காளி மாரி வருவா, மாரியன்பா அப்படின்பா. இதெல்லாம் கிராம தேவதை. சார் இவ என்ன சார் பண்ற அந்த கிராம தேவதைகள், இவாளை ஏன் நாங்க வழிபடணும் அப்படின்னா, சார் முதல்ல போய் வழிபடுங்க, குடும்ப விருத்தி ஆகும். கிராம தேவதை வழிபடணும். ஊருக்கு போனா கிராம தேவதையை பார்த்துட்டு வாங்க எல்லாரும். அது காட்டுல இருக்கு சார், எவன் நடந்து போவான்? இப்பதான் எல்லா இடத்துக்கும் வண்டி கிடைச்சிது. கிராமத்துல நீங்க சந்துக்குள்ள ஒண்ணும் இல்ல சார், வயல்ல போய் நாத்து நட போறான், அவனுக்கு இந்த டிவிஎஸ் விட்டு உள்ள போகுது சார். நடந்து போன வயலுக்கு மகாலட்சுமியா பூமாதேவியை நினைச்சவன் வண்டி ஓட்டின்னு போவான். அப்படி ஒரு கலியுகம் மாறிவிட்டது. எங்கேயுமே இப்ப நடக்க வேண்டாம், எல்லாம் நீங்க கிராமத்துல போனா இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், வளர்ச்சி, சந்தோஷம். அப்ப இந்த கிராம தேவதையை போய் பார்க்கணும். 2 நாள் தங்கினேன்னா ஒரு நாளான கிராம தேவதை போய் பார்த்துட்டு வாங்க. என்ன சொல்லணும் தெரியுமா? அங்க போனோன்னே, சுவாமி நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், எங்க ஊர் தெய்வமே, என் குடும்பத்தை காப்பாத்து, என் சாபங்களை போக்கு. என்ன அப்படின்னா இவ என்ன செய்வா தெரியுமா? இவெல்லாம் அகோரமான தெய்வங்கள். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவா? ஆடு வெட்டுவா, ரத்த பீஜத்தை கொடுப்பா. மாமிசங்கள்லாம் சில ஊர்ல எல்லாம் உண்டு, பழக்கம் உண்டு கிராம தேவதைகளுக்கு. ஐயனாருக்கு கிடையாது. கிராம தேவதையா இருக்கக்கூடிய அகோர தெய்வங்களுக்கெல்லாம் கொடுப்பா. என்ன அப்படின்னா இந்த தெய்வங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை ரட்சிக்கிறா. எப்படி அப்படின்னா டெய்லி இந்த துர்தேவதைகள்லாம் நம்மளை சுத்தி வருமா. நம்மள்ட்ட தெய்வ சக்தி கம்மியானா நெற்றியிலே குங்குமமும் நிறைய வேண்டும், நெஞ்சினிலே திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மேல் மேலும் பெருக வேண்டும் அப்படின்னு அம்பாளை பாடுற கருமாரியம்மனை. என்ன சொன்னா, நெத்தியில குங்குமம் இருக்கணும் சார். இந்த குங்குமம் இருந்தா துர்தேவதையுடைய ஏதான ஒரு துர்மரணான துர்தேவதையை தான் நம்மளை வந்து சீண்டாது. அந்த சக்தி நெற்றியிலே குங்குமமும் நிறைய வேண்டும். ரெண்டாவது, சுவாமியோட நாமத்தை சொல்லி ஆத்திலேருந்து இறங்கணும். சண்டை போட்டுன்னு இறங்கக்கூடாது. நாராயணா ராமா, இல்ல குலதெய்வ பேரை சொல்லணும், இல்ல நம்ம கிராமத்து தெய்வம் ஐயனாரப்பா காப்பாத்துறா முனீஸ்வரா அப்படின்னு சொல்லி இறங்குங்கோ, நம்ம பின்னாடியே வருவர். துர் சம்பவங்கள் நடைபெறாது. துர் சிந்தனைகளோட நம்ம வண்டி ஓட்ட மாட்டோம். சுவாமி காப்பாத்துவார். ஆத்துல வந்து சொல்லுவான், இன்னைக்கு ஒரு நாய் குறுக்க வந்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருந்தேன்னா தெய்வமா வந்து காப்பாத்தினார். நல்ல வேளை அந்த நாய்க்கும் அடிபடலை, எனக்கும் அடிபடலை, நல்ல வேளை. இல்லைன்னா என் வண்டி எங்கேயோ போய் காருக்கு அடியில மாட்டின்னு இருப்பேன்டி, அந்த நாயும் செத்து போயிருக்கும், நானும் போயிருப்பேன், என் வண்டியும் போயிருக்கும் அப்படிம்பா. இதெல்லாம் யார் காப்பாத்துறது?
நம்ம ஊரு காவல் தெய்வம், காவல் தெய்வத்தை வழிபடுங்கள். இதுதான் பரிகாரம். நீங்க கல்யாணம் ஆகல நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணின்னு வரையலோனோ, தயவுசெய்து உங்க தாத்தாவை கேளுங்க, உங்க ஊர் மறந்து போச்சுன்னா, இல்ல உங்க சொந்தக்காரால கேளுங்க எந்த பூர்வீகம்னு. அந்த ஊருக்கு போங்க, தயவு செய்து அந்த ஊர்ல இருக்கிற தெய்வங்களை போய் வழிபட்டுட்டு வாங்கோ. ஐயனாரா முனீஸ்வரனா கிராம தெய்வங்களுக்கு அபிஷேகத்தை பண்ணுங்கோ. உங்க ஆத்துல எப்படி கெட்டி மேளம் கொட்டுன்னு தெரியுமா சார்? துர் சம்பவம் நடக்காது சார், துர்மரணம் நடக்காது சார், துர் சிந்தனை வராது சார். தெய்வங்களை வழிபடு, கிராம தெய்வங்களை விடாதீர்கள். கிராமத்துல பூசாரியை பார்த்தா பாவம். நீங்கெல்லாம் நம்மளாம் மெட்ராஸ் வந்துடுறோம், எல்லாரும் மெட்ராஸ் வந்தாச்சு. ஆனா அங்க பூஜை நடந்துட்டு இருக்கு, யாரோ ஒருத்தர் பூஜை பண்ணிட்டு இருக்கா, சுவாமியை காப்பாத்தின்னு இருக்கா. அப்ப நம்ம எல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு அவர் நம்மளை அனுப்பிச்சிருக்கார். நம்ம என்ன பண்ணணும் சார்? ஒரு 0.5% செய்யுங்க சார் அந்த சுவாமிக்கு. 10,000 ரூபாய் நீங்க சம்பாதிச்சா விட, 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சா விட, வெறும் 100 ரூபாய்க்கு ஒரு பாலும் பழமும் வாங்கி கொடுங்க சார் அந்த சுவாமிக்கு. அந்த பூசாரிக்கு ஒரு 50 ரூபா பணம் கொடுங்க சார். மாசம் மாசம் ஒரு பிரசாதம் அனுப்புவார். நீங்க இங்க ஜோசியக்காரன் 10 லட்சம் ரூபாய் கேட்டார் அப்படின்னா நீங்க கொடுக்க தயாரா இருக்கீங்க. அந்த பரிகாரத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனால் நம்ம ஊர் கோவில் கிராம தேவதைக்கு சாப்பாடு நைவேத்தியத்துக்கு நம்மளால ஒரு 10 ரூபா ஒரு மூட்டை அரிசி வாங்கி தர முடியல மாசம். ஏன் இங்க சொல்ல வர அப்படின்னா, எவ்வளவு பேர் கல்யாணம் ஆகலாம் வருத்தப்படுறே, கிராம தேவதைகள் நம் ஊரு குலதெய்வத்தை போய் வழிபடுங்கள். குலதெய்வ சாபங்கள், குலதெய்வம் மாதிரி கிராம தேவதை. நம்ம தாத்தா அந்த ஊர்ல தான் பிறந்திருப்பார், அதுதான் பிரதான தெய்வம். அவருடைய அனுகிரகத்துல நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம். யாரும் பழைய ஊரை மறக்கக்கூடாது என்பதற்காக இந்த கிராம தேவதைகளை வழிபடுங்கள். இதனால என்னென்ன நமக்கு லாபம் கிடைக்கும்? முதல்ல நம்ம ஆத்துல இருக்க எத்தனை எத்தனை விதமான காரிய தடைகள் இருந்தாலும் குலதெய்வத்தோட கிராம தேவதையும் வந்து ரட்சிப்பாள். ரெண்டாவது முக்கியமா கல்யாண தடை நீங்கும். மூணாவது என்ன சார் அப்படின்னா, குடும்பத்துல இப்ப குழந்தையே இல்லை சார், சந்ததிகள் உருவாகும் சார். கடைசியா நீங்க வருஷத்துல ஒரு நாள் போய் அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது 365 நாள் சுவாமி நம்மளோட இருக்கார். காவல் தெய்வமா ஆத்து வாசல்ல நிப்பாளாம் அம்பாள். என் குழந்தை என்னை வழிபடுறான், குலதெய்வத்துக்கு மேல் காவல் தெய்வம். கோவில்ல திருவிழா பண்ணுவா, பாத்திருக்கீங்களா? என்ன பண்ணுவா? முதல்ல கிராம தேவதைக்கு தான் ஃபர்ஸ்ட் பூஜை, அதுக்கப்புறம் தான் விநாயகர் பெருமானுக்கே. கிராமத்துல இருக்கிற தேவதைய பூஜை பண்ணுவா. இப்ப சிட்டிலையும் உண்டு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு எல்லையா ஒரு சுவாமியை வச்சிருக்கா, அந்த சுவாமிக்கு பூஜை பண்றா. உதாரணமாக சென்னை மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் பண்றா அப்படின்னா கோலவிழியம்மனுக்கு முதல்ல பூஜை பண்றா, கிராம தேவதை. இப்ப ஒரு கிராமத்துல பண்ணலைன்னா ஒரு உற்சவம் நடக்க போகுது அப்படின்னா அந்த கிராம தேவதை பூஜையை முதல்ல பண்ண. ஏன் கிராம தேவதைக்கு பண்ணணும்?
அம்பாள் எல்லையை காக்கறா. அந்த 10 நாள் உற்சவம் நல்லா நடக்கணும், துர் சம்பவங்கள் நடக்கக்கூடாது. 10 நாள் உற்சவமும் சுவாமி வெளியில வர்றார். என்ன மூலஸ்தானத்துல இருக்கிற சுவாமி உற்சவமூர்த்தியாக நம்மளெல்லாம் பார்க்க வெளியில வர்றார். அதான் உற்சவம் பேரு. அனுகிரகம் பண்ண வர்றார் நம்மள. அப்ப கிராமத்துல எந்த ஒரு துஷ்ட சம்பவங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காவல் தெய்வங்கள்லாம் வந்து நிக்குமா சுவாமிக்கு. அதே போல நம்ம தெய்வத்தை வழிபடுறோம் பார்த்தீங்களா, ஒரு கோவில் திருவிழாவுக்கே கிராம தேவதையை முதல்ல பூஜை பண்றான். நம்ம ஊரு கிராம தேவதையை நம்ம வந்து வழிபட்டோம்னா 10 நாள் சுவாமிக்கே அவர் வந்து நிக்கிறார். அதே போல நம்ம வழிபட்டோம்னா நம்ம குடும்பத்து வாசல்ல நம்மளை காவல் காத்து நிப்பா தெய்வம். அதான் காவல் காக்கும் தெய்வம். கிராமத்தை மட்டும் காக்கல சுவாமி, நம்ம குடும்பத்தையும் காப்பாத்துறார். அதனால எல்லாரும் கிராம தேவதைகளை மாசத்துல கிராமத்துல இருக்கிறவா கிராம தேவதையை மாசத்துல எப்படி வேணாலும் வழிபடுங்கோ. அதே மாதிரி கிராமத்தை விட்டு வெளியூர்ல வந்து சம்பாதிக்கிறவா, வெளிநாட்டுக்கு போனவாலாம் வருஷத்துல ஒரு நாளான ஒரு 4-5 நாள் அந்த கிராம வாசத்தை கடைபிடித்து அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கோவில்களுக்கும் பூஜைகள் செய்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த கிராமத்தை கிராம தேவதைக்கு நம்மளால நம்மாத்துல இருந்து ஒரு வழக்கு எரியணும் சார். சார் இந்தாங்க சார், இந்த பூசாரியா எண்ணெய் வாங்கி விளக்கேத்துங்க, இந்தாங்க மாசம் 1000 ரூபாய் தரேன், அவ செய்வா. இந்தாங்க சுவாமி 2 கால பூஜையா, ஒரு காலம் நடந்துட்டு இருக்கா, இந்தாங்க 2ஆம் காலம் சாயந்தரத்துக்கு நைவேத்தியத்துக்கு நான் காசு தரேன், அரிசி வாங்கி சுவாமி நைவேத்தியமோ. நீங்க பண்ண பண்ண நீங்க கொடுத்துடுறேன், பூசாரி செய்வர், செய்யலைன்னா அவருக்கு தான் பாவம். ஆனால் அந்த அம்பாள் நீங்க கொடுத்ததை அவ பாப்பா. உங்களை நீங்க அமெரிக்கால எங்க நீங்க பிளைட்ல போயிருந்தா கூட, பிளைட்டே நின்னா கூட அம்பாள் தள்ளி அழகா கொண்டு இறக்கி விட்டு போயிடுவா. சார் இது உண்மை சார். இந்த கிராம தேவதை காப்பாற்றும். அதனாலதான் ஆஞ்சநேயர் லங்கைய தாண்ட போறார். இது யாருக்கும் தெரியாது. அந்த ராமேஸ்வரத்துக்கிட்டக்க சுவாமி போக போறார் லங்கைக்கு. இங்க இவ்வளவு தூரம் வந்துட்டா எல்லாரும் பேச்சுவார்த்தைக்கு போறாரு எங்க அண்ணா ஆஞ்சநேயர் சுவாமி. நான் அவர் அண்ணான் தான் கூப்பிடுவேன். போறார், கிராம தேவதை வழிபட்டுட்டு போனார் சார். அவர் என்னோட வாங்கோன்னு சொன்னார். அவர் மகா காளி அவருக்கு அனுகிரகம் அண்ணா, நான் உன்னிடம் வருவேன் அப்படின்னா ஆஞ்சநேயரோட காளி தேவி போனா அவருடைய சக்திகள் போயிடுச்சு. எத்தனை விதமான அசுர தேவதைகள்லாம் அவரை தாக்கித்து தெரியுமா? அத்தனையும் தாண்டி போனார். சுவாமிக்கே காவல் தெய்வமாக இருந்தார். ராமபிரான் ராமேஸ்வரத்துல அங்க பாலம் கட்டுற வரைக்கும் அங்க இருக்கும்போது கிராம தேவதைகள் ராமபிரானை காப்பாற்றியது.
புராணத்துல இருக்கு சார். அதனால நம்ம கிராம தேவதைகளை நம்ம வழிபட்டு ஆராதனை செய்ய வேண்டும். நீங்க எந்த ஊர்ல பிறந்தாலும் இன்னிலேருந்து நீங்க இந்த வீடியோ பாக்குறவாள்லாம் உங்க தாத்தா கேளுங்க, சொந்த ஊர் என்னன்னு கேளுங்க, சொந்த கிராமம் என்ன, போய் தயவு செய்து பாருங்கள். அந்த கிராமத்தை ரட்சிங்கள். நம்ம ஊர், நம்ம கிராமம், நம்ம தாத்தா வந்த ஊர். தாத்தா வந்துட்டார், அவருக்கு அப்புறம் அவர் பையன் இருந்தார், அதுக்கப்புறம் பேரன் பிறந்தான், கொள்ளு பேரன் வந்துட்டான். இந்த தாத்தாவோட பேரு அந்த ஊரோட பேரு. இங்க கேட்டோம்னா மெட்ராஸ் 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 இல்ல, யாரும் மெட்ராஸ்ல பிறந்ததுதான். ஆனால் பூர்வீகம், அந்த பூர்வீக தெய்வங்களை போய் வழிபடுங்கள். இப்ப நீங்க மெட்ராஸ்ல பிறந்தேன்னு சொன்னல, உங்க கிராம தெய்வத்தை சொல்ல முடியுமா? உங்க ஊர்ல மூளைக்கு மாரியம்மன் கோயில் இங்க இருக்கு, ஒரு தெருக்கு 4 மாரியம்மன் கோயில் இருக்கு. நீங்க எது எல்ல தெய்வம்னு நீங்க சொல்லுவேன். ஆகையினால கிராம தேவதை நம்ம கிராமத்துல போய் பாருங்க. சுவாமினா எங்களுக்கு எந்த ஊருன்னே தெரியாது சுவாமின்னா, உங்க ரிலேஷன்ஸ்ல ஒவ்வொருத்தரா நீங்க கேட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒருத்தர் தொன்று தொட்டு நமக்கு சொல்லுவா. ஒரு கல்யாணத்துக்கு போனேன்னு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் பத்திரிக்கை கொடுத்துருப்பா போவா. ஆனா கடைசியில பார்த்தீங்கன்னா அங்க 10 பேர் பங்காளிக்காரன் வந்திருப்பான். ஏ நீ இவாத்து பையன் இல்ல, நீ இவாளுடைய பொண்ணு இல்ல, நீ எந்த கல்யாணத்துல வேணாலும் பாருங்க, யாரோ ஒரு லிங்க் நமக்கு வந்து கட்டுன்னு அந்த கல்யாணத்துல முடியும். இது என்ன அப்படின்னா எந்த மதக்காராலும், கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், அது முஸ்லீம் மதமா இருக்கட்டும், எந்த மதத்துக்காரர் இந்து மதமா இருக்கட்டும், யாரு கல்யாணம் பண்ணாலும் அவளுக்குள்ள ஒரு தொடர்பு ஒண்ணு வந்து அந்த கல்யாணத்துல ஒட்டிக்கும். இதுதான் திருமணம் என்று சொன்னார்கள் பார்த்தீங்களா. எல்லா மனமும் கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு மட்டும் மனம் இணையறது இல்ல, சொந்தக்காராளுடைய மனம் இணையும். இல்ல பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பேசியிருக்கே மாட்டா, அவ தாத்தா சொத்தெல்லாம் வாங்கினதெல்லாம் ஏமாத்திருப்பா. ஆனா இந்த கல்யாணத்துல வந்தோன்னா அவ சேர்ந்து பேசுவா, அந்த உறவுகள் வளரும். இதுதான் கல்யாணத்துல பத்திரிக்கை கொடுக்கறது. நீங்க பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்றது, நீங்க போய் கான்ட்ரிபியூஷன் பண்றதுக்குலாம் கூப்பிடல. 10 பந்துக்களை பாக்குறோம், அந்த பந்துக்களுடைய வளர்ச்சி நமக்கு தெரியும். அப்ப நமக்கு எல்லாரும் உதவுவா, நம்ம உறவுகள் வளரும். அதுதான் கல்யாணம். அதனால எல்லாரும் இந்த காவல் தெய்வம் நமக்கு கல்யாணம் மாதிரி. நம்ம காவல் தெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய குடும்பம், நம்ம வம்சங்கள், நம்ம குழந்தைகள் பெரிய பெரிய ஆபத்துல இருந்த, பெரிய பெரிய வியாதியிலேருந்து சுவாமி காப்பாத்தி நம்மளை நல்லபடியா வச்சுப்பார். அதனால எல்லாரும் காவல் தெய்வத்தை வழிபடுங்கள். எல்லாரும் ஊருக்கு போங்க, கிராமத்துக்கு போங்க, கிராமத்துல போய் சுவாமியை வழிபட்டுட்டு வாங்கோ. அந்த சுவாமிக்கு நிறைய செய்யுங்கோ. காவல் தெய்வம் நம் வம்சத்தை காப்பாற்றும். ரம பார்வதி பதையே அரகர மகாதேவா.